வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. tungsten பிரச்சனை, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி திமுக குறை சொல்றாரு, திமுக எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சத்தம் போட்டுலாம் பேசாதீங்கன்னு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு, துரைமுருகனும் ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. தமிழ்நாடு மக்கள் கைத்தட்டி பார்க்குறாங்க, ரெண்டு பேரில் யாருப்பா பெட்டராக பேசுறதுன்னு. ஆனால் நடக்கக்கூடிய விஷயம் என்ன? 2023 நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் ரொம்ப கலேபரமாகும் போது இதை ஆதரித்து பேசியது தம்பிதுரை ஐயா, அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர். ஏன் அப்போ அவர் ஆதரிச்சார், இப்போ ஏன் எதுக்குறாரு? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த சுரங்க அனுமதின்னு ஒன்றிய அரசு சொன்ன உடனேயே எதுக்காம 8 மாதம் கழித்து ஏன் இதுக்கு எதுக்குறாரு? அப்போ திமுக மோசம்னு அதிமுக, அதிமுக மோசம் திமுக, இந்த ரெண்டு பேரையும் தாண்டி கவனம் ஈர்க்கக்கூடியவர், அமைதியாக இருக்கக்கூடியவர் அண்ணாமலை. ஏன்னா இதை கொண்டு வந்தது bjp. bjpக்கு அப்படி என்ன தமிழர்கள் மீது அக்கறை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது? மறுபடியும் சொல்கிறாங்க, திமுக அதிமுக நம்ம சப்போர்ட்லாம் பண்ணல, ரெண்டு பேர் பண்ணதும் தப்பு தான், இதில் மாற்று கருத்துலாம் இல்லை. திமுக காரங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் பதில் சொல்லுங்கள். 8 மாதமாக அமைதியாக இருந்தது யாருன்னு எடப்பாடி கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்றத்தில் நீங்கள் ஏன் ஆதரிச்சிங்கன்னு ஸ்டாலின் கேட்குறாரு. ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்கிறதா தான் தமிழக மக்கள் நினைப்பாங்க. என்ன ஒரு நிம்மதி, இப்போ வந்து தனி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு பேர் சண்டையில் இதற்கு முக்கிய காரணமாக இருந்த bjp நம்ம மறந்துடக்கூடாது. ஏன் அண்ணாமலை சொல்கிறார், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், தொழிற்சாலையை கெடுக்கிறார்கள். ரைட்டுப்பா, தொழிற்சாலையை கெடுக்கிறீங்க, ரைட்டு. வரலாறு என்ன? இந்த tungsten பிரச்சனை அப்படிங்கிறது என்ன? tungsten பிரச்சனைங்கிறது குண்டு பல்பில் இருக்கக்கூடியது, உங்களுக்கு தெரியும் tungsten. அதாவது ஸ்டெர்லைட் ஆலையை நம்ம எதுக்கு மூடணும்? ஸ்டெர்லைட் ஆலையால் வந்து நிறையா தாமிரம் உற்பத்தி ஆகிறது, ரைட்டுப்பா. இப்போ மூடிட்டீங்க, தாமிரம் தான் இந்தியாவில் எங்கேயுமே உற்பத்தி செய்யப்படவில்லையா? தாமிர தேவையில் வந்து இந்தியா பின்தங்கி இருக்கிறதா? கொஞ்சம் சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா மக்களின் வாழ்வாதாரம் முக்கியமாக இல்லை வந்து வேலைவாய்ப்பு முக்கியமாக? மக்களின் வாழ்வாதாரம்னா சாப்பிட்றது, சுவாசிக்கிற காற்று, இது முக்கியமாக? இன்றைக்கி வந்து தொழிற்சாலை முக்கியமாக? இன்றைக்கி முக்கியம் முக்கியம்னு சொல்லி டெல்லி என்ன பாடுபடுது. லீவ் விட்டுட்டு எல்லாம் வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கீங்க. முதல்ல கொரோனா காலத்தில் வீட்டில் உட்காந்துருந்தீங்க. இதே மாதிரி நீங்கள் ஆலைகளெல்லாம் திறந்தீங்கன்னா ரோட்டில் தான் உட்காரணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சென்னை விமான நிலையம் இப்போ பேஞ்ச மழைக்கு எந்த அளவுக்கு ஆச்சுன்னு தெரியும்ல. ஒரு நாள் நைட்டு காலையிலேருந்து அடுத்த நாள் வரைக்கும் ஒர்க் ஆகலை. இப்போ நீங்கள் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கிறேன்னு சொல்கிறீங்களேயா, எந்த கட்சியாக இருக்கட்டுமையா கேட்குறமையா, அது விளைநிலமாச்சேயா. அங்கே நீங்கள் விமான நிலையம் அமைச்சிங்கன்னா நாளைக்கு இதே மாதிரி மழை பெஞ்சா அங்கேயும் தண்ணி தேங்காதா? இதற்கு என்ன பதில்? ஆட்சியாளர்கள் பதில் நமக்கு ஒன்று புரியல. 8 வழி சாலை வந்து திட்டம் வந்து அதிமுக தொடங்கும் போது திமுக எதுக்குது, திமுக போடும்போது அதிமுக எதுக்குது? என்னப்பா உங்கள் கொள்கை கேட்பாங்களா இல்லையா மக்கள்? இதை கேட்டால் உடனே அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்க, இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்க. மக்களுக்கு உண்மை சொல்லணும், நம்ம சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், பார்க்குற நேயர்களுக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவை பற்றி பேசினா நிறைய வியூஸ் கூட போகும். திமுக சூப்பர், tungsten ஆலையை தடுத்த முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் அப்படி உள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். tungsten ஆலையை தடுத்த அண்ணன் ஐயா எடப்பாடியார் அதிமுக வாழ்கம்பாங்க, நம்மளை திமுக வாழ்கம்பாங்க. ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்கேன் தான் என் உண்மை. ஆனால் இந்த ரெண்டு பேரை விட தப்பு பண்ணது யார்? யா bjpயா? bjp என்ன பண்ணுறாங்க? இந்தியா முழுக்க tungsten இல்லாமல் மக்கள் வாழ முடியாதா?
tungsten எங்கே அதிகம் கிடைக்கிறது? கர்நாடகாவில் கிடைக்கிறது. கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 50% கிடைக்கிறது. அதற்கடுத்து எங்கே கிடைக்கிறது? ராஜஸ்தானில் கிடைக்குது. ரைட்டு. தமிழ்நாட்டுக்கு ஏன் வரீங்க? இல்லைங்க, தமிழ்நாட்டு தான் இளிச்சவாய மாநிலம். எதை எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. அப்படியா? ஆமாங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்க. சத்தீஸ்கரில் போய் பண்ண சொல்லுங்கள், துரத்துவாங்க உங்களை. மேற்கு வங்காளத்தில் போய் பண்ண சொல்லுங்கள். நந்திகிராமில் என்னாச்சு? மம்தா பானர்ஜியை ஓட விட்டாங்களா இல்லையா? மம்தா பானர்ஜி அங்கே இவங்க கம்யூனிஸ்ட் இருக்கும்போது என்ன நடந்தது நந்திகிராமில்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லி இந்தியாவிலே இளிச்சவாய மாநிலம் எது பார்ப்போம், அங்கே எல்லாத்தையும் போடுப்பா. ஏதாவது ஒரு மோசமான திட்டம் ஆரம்பிக்கணுமா? மக்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு திட்டம், ஆனால் இந்தியா ஃபுல்லாக வேணும். அப்போ தமிழ்நாட்டில் ஆரம்பிங்க. தமிழ்நாட்டில் கம்மி 5% தாங்க இருக்குது tungsten. எதுக்குங்க தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வரீங்க? இதில் நம்ம ஆந்திராவில் 17% இருக்குது, அங்கே போக வேண்டியதானே. நம்ம அங்கேயும் போக சொல்ல மாட்டாங்க. தப்புங்க அது. எங்கே இருந்தாலும் தப்பு தப்பு தான். நம்ம கேள்வி என்னென்னா, இதே tungsten ஆலையை நீங்கள் மத்திய பிரதேசத்திலோ சத்தீஸ்கரில் அமைக்கும்போது அதுக்கு வலுவாக போராடியவர் யாருக்குன்னா இதே bjp தான். அப்போ bjpங்கிற கட்சி சென்ட்ரலில் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால மக்கள் விரோதமான எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவீங்க. அப்புறம் அந்த எரிவாயு குழாய், அந்த குழாயை கொண்டு வருவீங்க. அந்த குழாயை கொண்டு வர்றதுக்கு கையெழுத்து போட்டது டிஆர் பாலுன்னு அதிமுக சொல்லும், அதிமுக தான் சொல்லி திமுக சொல்லும். ரெண்டு பேரில் யார் கையெழுத்து போட்டாங்கன்னு மக்களுக்கு தெரியாது. கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாடாளுமன்றத்தில் நம் தம்பிதுரை பேசினது மக்களுக்கு என்ன தெரியும்? நேற்று நடந்ததே தெரியல, இன்னைக்கு எப்படி தெரியும்? அன்றே பேசினார், இன்றே பேசினார், இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் தான்ப்பா ஓட்டு போட்டால் ஏதாவது பார்த்து பண்ணுங்கப்பா அப்படி தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி பிரச்சனை என்னாச்சு? இந்த tungsten விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். கூடுதலாக நாடகம் ஆடுவது bjp. இதுதான் மிக மிக கருப்பொருள். bjp அப்படிங்கிற கட்சி இதை கர்நாடகத்திலேயோ ராஜஸ்தான்லேயோ ஆரம்பிக்காமல் இங்கே வந்து வழியை கொண்டு வருவது மறுபடியும் இளிச்சவாய ஸ்டேட். ரைட், அதையும் தாண்டி கேட்குறோம். tungsten ஏன் இவ்வளோ முக்கியங்கிறாங்க? வேலை வாய்ப்பு. சரிங்க ஐயா, அண்ணாமலை சொல்கிறார் வேலை வாய்ப்புலாம் இருக்கட்டும். எப்படிங்க ஐயா எடுப்பீங்க? ஐயா அதெல்லாம் எடுப்பேன், சிமெண்ட்டெல்லாம் கொண்டு வந்து கொட்டுவேன் ஐயா. சரிங்க, அந்த மண்ணெல்லாம் என்னையா பண்ணுவீங்க? ஐயா மண்ணெல்லாம் கொண்டு வந்து மதுரைக்கு அந்த பக்கம் போய் நாங்கள் வந்து போடுவோம். அதில் ரொம்ப நல்லது விஷயம் தெரியுமா? அண்ணாமலை சொல்கிறார். என்ன விஷயங்க? அந்த மண்ணை அள்ளுறோம் பாருங்க. ஆமாம், அள்ளுறதுக்கு கூலி ஆள் இருக்காங்கல்ல. ஆமாம், அவங்களுக்கு காசு கிடைக்குதா? சூப்பர். அப்புறம் வண்டி வருதா? லாரி, அந்த லாரி காரர் வாழ்கிறாரா, அவருக்கு வாடகை கிடைக்கும். லாரியில் அள்ளி மேலே போடுறாங்களா, அதுக்கு ஒரு கூலியா? சூப்பர். அதை கொண்டு போகிறாங்கல்ல டிரான்ஸ்போர்ட்டு, அந்த கிளீனரு டிரைவர், அவருக்கு ஒரு கூலியா, அவரும் வாழ்கிறாரியா. நடுவில் சுங்கச்சாவடி இருக்குது பாருங்கய்யா, அதில் பணம் கட்டுறாங்களா, சுங்கச்சாவடிக்கும் பணம் கிடைக்குது, கவர்மெண்ட்டுக்கும் பணம் கிடைக்குது. அதுக்கப்புறம் போய் கொட்டுறாங்க பாருங்கய்யா, அதை அள்ளி கொட்டுறதுக்கு ஒரு காசையா. சரி, அள்ளி கொட்டினா ஒன்று அதை சமப்படுத்துகிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு காசையா. ஐயோ ஐபிஎஸ் படிச்சுட்டு இப்படி ஒரு மூளையா? உண்மையிலே சொல்கிறேங்க, இந்தியாவில் அமெரிக்கா ஜனாதிபதி ஆகலாங்க. ஆமாம், அண்ணாமலை பிச்சு எடுக்கிறாரு. உடனே கை தட்டுவாங்க, பாரத் மாதா கி ஜெய், சூப்பர் சூப்பர் அண்ணாமலைஜி. இந்த மாதிரி ஒரு அரிய கருத்துக்கள் யாரும் சொல்ற, இதுதாங்க படித்தவன் பண்ணணும். படிச்சுக்கிட்டீங்களா? லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா? லண்டனில் படித்ததுக்கே ஒரு என்றைக்குமே நீங்கள் ஃபாரினில் படித்தா ஒரு அறிவு இருக்கும் சார். பார்த்தீங்களா, வித்தியாசமாக யோசிக்கிறார் பாருங்க. modi யே நினைப்பார், நமக்கு கூட இந்த ஐடியா வரல, நிறைய பேசுகிறான் இந்த பையன், அப்படி தானே பேசுவாங்க. amitsha வந்து ரொம்ப பேசுகிறான் பொழுது, நிறையா தெரிஞ்சு வச்சிருப்போம் பொழுதே அப்படின்ட்டு. ஏங்க நீங்கள் மண்ணிலேருந்து வெட்டி எடுப்பீங்க, பொல்யூஷனு. அதை எடுத்துகிட்டு போய் ஊர் வெளியே கொடுப்பீங்க, அது ஒரு பொல்யூஷனு. ஏற்கனவே டெல்லியை பால்படுத்துறது பார்த்தாலும் நீங்கள் இங்கே முடிவு பண்ணிட்டீங்க ஒரு கதை. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. திமுக வாழ்க, அதிமுக வாழ்க, vijay வாழ்க, இந்த கோஷத்தை முதல்ல விடுங்க. யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள வாழ வைப்போம். ஒரு கட்சிக்கு நீங்கள் ஆதரவாக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செய்கிறது எல்லாமே சரின்னு இருக்காது. எப்படி எல்லாமே சரியாக இருக்கும்? ஒரு கட்சி எல்லாமே எப்படிங்க நல்லது பண்ணும்? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இன்றைக்கி வந்து எடப்பாடி கேட்குறாருல, அதுக்கு சிம்பிள் கேள்வி பதில். சுரங்கம் டெண்டர் விட்டாங்களா ஐயா, 8 மாதம் நீங்கள் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? அதுக்கு பதிலே இல்லையே. ஸ்டாலின் சொல்கிற ஒரு வாதம் ரைட்டு, நான் இருக்கும் வரை வராது. ரைட்டையா, நீங்கள் இருக்கும் வரை வராது. அவர் அது விடமாட்டாரே, ஏன்னா அவரும் மாட்டிட்டு இருக்காரு. தம்பிதுரை பேசியிருக்காரு நாடாளுமன்றத்தில். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கட்சிகளும் விட ஆபத்தான கட்சி bjp. அதனால தான் சொல்கிறோம், bjpங்கிறது மக்களுக்கான, மக்களுக்கு மனித குலத்துக்கு எதிரான கட்சி. இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவாங்க. தமிழன் இழிச்ச வாயினா இருந்தால் இவங்க இங்கே வந்து அணு ஆலையும் போடுவாங்க, எல்லா ஆலையும் போடுவாங்க. ஏன்னா இங்கே கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லை. மறுபடியும் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி திராவிட கட்சிகள் ரெண்டும் bjp எதுக்கிறனால தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலினும் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வாங்கப்பா, vijay கூட வாங்கப்பா, ஏன்னா bjp எதுக்கிறாருல்ல, அட சீமான் கூட வாங்கப்பா, bjp எதுக்கிறவர்கள் எல்லாருமே மனித குலத்துக்கு நல்லவர்கள் தான். bjp மனித குலத்துக்கு எதிரானது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை எவ்வளவு கிளவராக அவங்க பண்ணுறாங்கும் போது ரொம்ப ஆச்சரியமாகுதுங்க. அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் பணம் வாங்குவீங்க, அதை வெளியில் செலவு பண்ணுவீங்க. ஆனால் வெளிநாட்டில், அதாவது வெளியூரில் இருக்க ஒரு, அதாவது ஒரு ஆபத்தான திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு, நல்ல திட்டங்கள் அப்படின்னு அங்கே இன்னொன்று கேட்குறோங்க. இந்த மோட்டர், அது என்னென்னா மின் மீட்டர், என்ன மீட்டர் அது, டிஜிட்டல் மீட்டர் வைக்கணும் நீங்களே. அது டிஜிட்டல் மீட்டர் வைக்கிறதுல bjpக்கு என்ன அவ்வளோ ஆர்வம்? டிஜிட்டல் மீட்டரில் வரும்போது நிறையா உபகாரங்கள்லாம் இருக்கிறது, ரைட்டு. ஏன் டிஜிட்டல் மீட்டரில் இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க? டிஜிட்டல் மீட்டர் யாருடைய கம்பெனி? அது வந்து பேர் சொல்லுவாங்க ஒரு கம்பெனி, அது உண்மையான கம்பெனி ஓனர் வந்து அதானி, ரைட்டு. இந்த டங்ஸ்டனில் ஏன் இவ்வளோ ஆதாரமாக இருக்கீங்க? tungsten அமைக்கிறதுல என்ன modi க்கு அவ்வளோ ஆர்வம்? tungsten வந்து வேதாந்தா குழுமம், வேதாந்தா குழுமம் எப்படி தாங்க? ஓ, வேதாந்தா குழுமமும் அதானி தாங்க. முடிஞ்சு போச்சா கதை? என்னங்க சுற்றி சுற்றி பார்த்தா, ஆமாம், எல்லாத்துலேயும் அதானி, இந்தியா முழுக்க அதானி, அதானி நாடு இன்னும் கொஞ்ச நாள் பேர் வச்சாலும் வைப்பார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.